வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரபல நடிகை தன்னோட தாய்மாமாவே இப்போது திருமணம் செஞ்சுருக்காங்க. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பிகில் திரைப்படம் மூலயமா தமிழில் அறிமுகமானவங்க தான் நடிகை indraja அவங்க. இவங்களோட அப்பா பிரபல நடிகர் robo shankar அவர்கள். பிகில் படம் மட்டும் இல்லாமல் இன்னும் சில திரைப்படங்கள்லையுமே indraja அவங்க நடித்து கலக்கிட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில் தன்னோட தாய் மாமா கார்த்திக் அவர்களை தான் இன்னைக்கு மதுரையில் ரொம்பவும் கோலாகலமாக இவங்க திருமணம் செஞ்சுருக்காங்க. இந்த திருமணத்திற்கு பல பிரபலங்களும் உறவினர்களும் நண்பர்களும் கலந்துக்கிட்டாங்க. ரொம்பவும் பிரம்மாண்டமாக இந்த திருமணம் மதுரையில் நடந்திருக்கு. கார்த்திக் அவர்கள் தொடர்வோம்ன்ற ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை நடத்திட்டு வராங்க. இதே போல் சினிமாவிலையும் இவர் ஒர்க் பண்ணிட்டு வராரு. இவங்களோட திருமண ரிசப்ஷன் சென்னையில் வச்சுருக்காங்க. கூடிய விரைவில் இந்த திருமண ரிசப்ஷன் நடக்க போகுது. இதில் ஏராளமான திரை பிரபலங்கள் கலந்துக்க போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. indraja Karthik ஜோடிக்கு தமிழ் சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.